Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டி நகர் உஸ்மான் ரோட்டில் இருக்கக்கூடிய சரவணா எலைட் ஜுவல்லரி ஷாப்புக்கு வந்திருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பவுன்லேருந்து 3 பவுன் வெயிட்டில் வரக்கூடிய ஜிமிக்கி கம்மல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா 8 கிராம் வெயிட்டில் இருந்து 26 கிராம், 24, 26 கிராம் வெயிட்டில் வரக்கூடிய ஜிமிக்கி கம்மல். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது 24 கிராமும் 300 மில்லியும் வருது. இந்த ஜிமிக்கியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப் ஜிமிக்கி, ரொம்ப ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப கிராண்டாக வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இதில் வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா 14% இருக்குது, 16% இருக்குது. இந்த ஜிமிக்கியில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேட்டர்ன் வச்சுருக்காங்க. டிசைன்ஸ் ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்துட்ருக்க இந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா 12 கிராமும் 600 மில்லியும் வருது. இந்த ஜிமிக்கி எல்லாம் 12% வேஸ்டேஜில் வருது. இந்த ஜிமிக்கி கம்மல்லாம் பார்த்தீங்கன்னா கொல்கட்டா மாடல் ஜிமிக்கி, வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அதனால் 12% தான் வரும். இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொல்கட்டா மாடல் தான், வேஸ்டேஜ் 12% தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ பார்த்துட்டு இருந்தது 13 கிராமும் 140 மில்லி வெயிட்டில் வரக்கூடிய அந்த ஜிமிக்கி கம்மல். அடுத்ததாக நம்ம வீடியோவில் பார்த்த அந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா 12 கிராமும் 550 மில்லி வெயிட்டில் வரக்கூடிய அந்த ஜிமிக்கி கம்மல் பார்த்தோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 12 கிராம் 240 மில்லி அந்த மாதிரி வருது. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ஜிமிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டர்க்கி மாடலில் வரக்கூடிய ஜிமிக்கி கம்மல். இதெல்லாம் 8 கிராம் 50 மில்லி வருது. இதோட வேஸ்டேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 14% வேஸ்டேஜில் இருக்குது. இதுலேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஒரு பவுன் அந்த மாதிரி வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். அடுத்ததாக நம்ம இப்போ பார்க்கக்கூடிய இந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா 1 பவுன் 1.5 பவுன் வெயிட்டில் வரக்கூடிய ஜிமிக்கி தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே கொஞ்சம் கொடை மாடலில் இருக்கக்கூடிய ஜிமிக்கி. இந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா நிறைய வரி பேட்டர்னில் நிறைய ஜிமிக்கி கொடுத்துருக்காங்க. அப்புறம் கேரளா மாடல் ஜிமிக்கி எல்லாம் நிறைய இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அச்சனக்குடம் ஜிமிக்கி எல்லாமே இந்த இதில் இருந்தது பார்த்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம திராட்சை கொத்து மாடலெல்லாம் நிறைய ஜிமிக்கி இதில் வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. கொடம் மாடல் ஜிமிக்கி இருக்குது, அம்பர்லா மாடல் ஜிமிக்கி இருக்குது. இதில் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்றுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ பார்த்துட்ருக்க இந்த ஜிமிக்கி எல்லாம் பார்த்தீங்கன்னா 13 கிராம் 680 மில்லி வருது. 12% வேஸ்டேஜில் வரக்கூடிய ஜிமிக்கி. இது கீழே பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே முத்து வச்சுருக்காங்க. ஃபுல்லாக நிறைய முத்து தொங்குற மாதிரி இருக்குது. சென்டர்லேயும் வந்து ஒரு முத்து தொங்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 12 கிராம் 910 மில்லியில் வருது. இது மேலே இந்த திராட்சை கொத்து மாடலில் அழகாக கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம இப்போ வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா 1.5 பவுண்ட்லேருந்து 2 பவுண்ட் வெயிட்டில் வரக்கூடிய ஜிமிக்கி கம்மல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் இப்போ 14% வேஸ்டேஜில் வருது. நிறைய வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் யூனிக்காக கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா 16 கிராம் 450 மில்லி வெயிட்டில் வருது. 14% வந்து வேஸ்டேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா இந்த வரி பேட்டர்னில் வருது. சுற்றி ஃபுல்லாகவே முத்து தொங்குது. நடுவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல பெரிய சைஸில் ஒரு முத்து தொங்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அதெல்லாம் நியூ டிசைன் சொன்னாங்க. அரும்பு மாடல் ஜிமிக்கியுமே நிறைய வச்சுருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஓல்டு மாடல், பட் ஆனால் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வரி மாடல்லே அரும்பு வரக்கூடிய ஜிமிக்கி தான். இதெல்லாம் கொஞ்சம் கேரளா பேட்டர்ன் மாதிரி பார்க்குறதுக்கு இருக்குது. 15 கிராம் 850 மில்லியில் இருக்குது. இந்த திராட்சை கொத்து மாடலே நிறைய வந்து வித்தியாசமான பேட்டர்ன்லாம் நிறைய கொண்டு வந்திருக்காங்க.
இப்போ பார்த்துட்டு இருக்கிறது 10 கிராம் 720 மில்லி வெயிட்டில் வருது. அதாவது 1.25 பவுன் வெயிட்டில் வருது. பார்க்க ரொம்ப பார்வையாக நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ஒரு ஜிமிக்கி கம்மல் தான். இந்த ட்ரே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா 8 கிராம்லேருந்து 10 கிராம் வெயிட்டில் வரக்கூடிய ஜிமிக்கி கம்மல் தான் பார்க்க போகிறோம். இதில் நிறைய வந்து கொல்கட்டா மாடல் ஜிமிக்கி தான் இருக்குது. வித்தியாச வித்தியாசமான டிசைன்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இதில் வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா 12%-உம் இருக்குது, 14%-உம் இருக்குது. அடுத்ததாக இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ஜிமிக்கி வரி பேட்டர்னில் வரக்கூடிய ஜிமிக்கி. கீழே பார்த்தீங்கன்னா அழகழகான லேயர் லேயராக சின்ன செயின் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா 12 கிராம் 180 மில்லியில் வரக்கூடிய ஜிமிக்கி. அந்த ஜிமிக்கிக்கு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து 14% வேஸ்டேஜில் வருது.
வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்குறதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.